கொழும்பு போர்த்துகேயர், ஒல்லாந்தர், பிரித்தானியர் என மூன்று வெளிநாட்டவர்களின் காலனித்துவ ஆட்சி இடம்பெற்ற மாநகரம். இந்த ஆட்சி காலங்களில் இடம்பெற்ற அற்புதமான ஞாபக குறிப்புகளை கண்டறிவதற்கான வரலாறை தேடி newsfirst ஆராய்ச்சி பயணத்தை மேற்கொண்டிருந்தது. இதன் முதற் பயணம் குறித்து இன்று முதல் நாம் ஆராய்வோம்.
வரலாற்றை தேடிய இந்த ஆராய்ச்சி பயணத்தின் பூர்வாங்க நடவடிக்கைகளை கொழும்பில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான அலுவலகத்தில் இருந்து நாம் ஆரம்பித்தோம். போர்த்துகேயர் மற்றும் ஒல்லாந்தர் காலத்து வரைபடங்களை அடிப்படையாக கொண்டு வரலாற்றை தேடி செல்வதே எமது இந்த ஆராய்ச்சியின் முதற் திட்டம்.
අවුරුදු 400 වැඩි.
இந்து சமுத்திரத்தின் முத்து என்று அழைக்கப்படும் இலங்கையின் வர்த்தக தலைநகரம் கொழும்பு என பெயர் பெற்று விளங்குகின்றமைக்கு பல அற்புதமான மரபு வழி கதைகள் உள்ளன.
இலங்கையின் தலைநகரான கொழும்பிற்கு கொழும்பு என்று பெயர் வர பல மரபு வழி கதைகள் உள்ளன. அவற்றில் முக்கியமான மரபு வழி கதை என்னவென்றால், சைத்திய வீதி என்று அழைக்கப்படும் இந்த வீதி முதல் கமிஷனர் வீதி என்று அழைக்கப்பட்டது. இந்த வீதியில் ஒரு மரம், மாமரம், பழங்களுடன் இலைகள் எதுவும் இல்லாமல் காட்சியளித்தது. அதனால் அந்த மாமரம் கொல அம்ப மரம் என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் அந்த மரம் இருந்த இந்த இடமும் கொல அம்ப என்று அழைக்கப்பட்டு வருகிறது.
கொல அம்பு என அழைக்கப்படும் இந்த மாமரம் பல தலைமுறை காலமாக இருந்து வந்துள்ளதாக வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். கொழும்பு என பெயர் வர மற்றுமொரு மரபு வழி கதையும் உண்டு. களனி கங்கையின் கிளை நதியான கொளம் கங்கை கொழும்பு துறைமுக பகுதியில் கடலுடன் சங்கமிக்கிறது. இதனை வைத்து கொளம் தொட்ட என்று அழைக்கப்பட்ட இந்த இடம் பிற்காலத்தில் கொழும்பு என அறியலாயிற்று. இலங்கையின் எழில் கொஞ்சும் இயற்கை வனப்பில் ஈர்க்கப்பட்டு இலங்கையை வந்தடைந்த போர்த்துகேயர் எமது நாட்டை செய்லாவோ தீவு என்று அழைத்தனர். செய்லாவோ தீவு பக்கம் செல்கிறது எமது பார்வை. 1505ஆம் ஆண்டின் பிறிதொரு தினத்தில் மாலைத்தீவிற்கு அப்பால் கடல் அலையில் மிக வேகமாக அள்ளுண்டு வரப்பட்ட சிறிய ரக கப்பல்கள் சில இலங்கையின் தென்கரையோரத்தில் ஒதுங்கின. இவை பசுமையான எழில்மிகு காலி துறைமுகத்தை வந்தடைந்தன. ஆயினும் தங்களின் நோக்கங்கள் நிறைவேற்றப்பட வேண்டுமாயின் இலக்குகள் மாற்றமடைய வேண்டும் என போர்த்துகேயர்கள் மீண்டும் கப்பலில் ஏறி கொழும்பு துறையை தேடி பயணத்தை ஆரம்பித்தனர். லாரன்சோ டி அல்மேதா கற்பாறை ஒன்றின் மீது செதுக்கிய வரலாற்றை தேடி newsfirst குழு நாளையும் பயணிக்க இருக்கிறது.